ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா JCT College of Engineering and Technology. இது ஒரு கோயட் காலேஜ். இந்த காலேஜ் ஒரு அட்டனமஸ் காலேஜ் டூ. ஸோ இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகியிருக்கு. Approved by AICTE, accredited by NAAC, அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைடெக்கான class rooms, hostel facility for boys and girls, medical care centre, transportation facility, modern library, ஹைஜீனிக்கான cafeteria, well equipped laboratories for each departments, auditorium facility, seminar halls, scholarship scheme facility இருக்குங்க. அண்ட் கிளப் அண்ட் கமிட்டிஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லா விதமான ஃபெசிலிட்டியும் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரிஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஜி ப்ரோக்ராம்ஸில் artificial intelligence and data science, biotechnology, biochemical engineering, petrochemical engineering, food technology, petroleum engineering, computer science and business systems, electrical and electronics engineering, electronics and communication engineering, computer science and engineering, civil engineering, mechanical engineering, automobile engineering. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இவங்க அஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா structural engineering, power electronics and drives, VLSI design, engineering design. So இந்த மாதிரியான பிஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. அண்ட் இந்த காலேஜுடைய ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் வெல் நாலேஜபிள் பர்சன்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காலேஜில் நிறைய ஈவெண்ட்ஸ் ஆஃப்டனாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா படிக்கிற காலகட்டத்திலேயே நிறைய பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. Like skill enhancement classes and aptitude training, logical reasoning classes, technical and personality development classes, spoken English கிளாஸஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் செஷன்ஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ இதனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிளேஸ்மெண்ட்டில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியுது. இந்த காலேஜில் பியாண்ட் கிளாஸ் ரூம்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வேல்யூ அடட் கோர்சஸ் கற்றுக் கொடுக்குறாங்க. அண்ட் அது போக career enhancement training and development schemes வந்து நிறையவே இங்கே இருக்குது. ஸோ அது போக டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸ் யார் யாரெல்லாம் இந்த காலேஜில் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா V Technologies, Nextgen Infotech, Alpha Associates, Skypro Technologies, Silver Peak, Bright Autoplast, Zoho, CRI Pumps, Texmo, Accenture, Tech மஹேந்திரான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ யாருக்காவது கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த JCT College of Engineering and டெக்னாலஜியில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.